என்னது 500% லாபமா அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தோடு இந்த வீடியோவை ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலாக இது ஒரு புக்கு, நான் தான் எழுதினேன். இந்த புக்கு வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இ புக்காக தான் அவைலபிளாக இருக்குது. இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிகபட்சம் 1 லட்ச ரூபா முதலீட்டில் நாம் என்னென்ன பொருட்களெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்ற ஒரு பட்டியல் இருக்குது. அந்த பட்டியலில் 100 பொருட்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த 100 பொருட்களில் வந்து ப்ராஃபிட் பர்சன்டேஜ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் 20% அதிகபட்சம் 500% வரைக்கும் நமக்கு லாபம் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து இதில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த பொருளை எந்த மார்க்கெட்டுக்கு, அதாவது எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணால் நம்ம அதிகபட்ச லாபத்தை பெற முடியும் அப்படின்ற நாடுகளோட பட்டியலும் ஒவ்வொரு பொருளுக்கும் கீழேயும் இருக்குது. ஸோ இதை நாம் நேரடியாகவும் ஏற்றுமதி பண்ணலாம், அதாவது பல்க் EXPORT, ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டாகவும் பண்ணலாம், அல்லது இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டாகவும் பண்ணலாம். ஸோ ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கக்கூடிய பொருட்கள் தான் வந்து இது. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு கோ த்ரூ பண்ணுங்கள். அதில் ஏதாவது ஒரு பொருளை உங்களால் தேர்ந்தெடுக்க முடிஞ்சது அப்படின்னா, ஒரு நல்ல ப்ராஃபிட் இருக்கக்கூடிய ஒரு பொருளை தேர்ந்தெடுக்க முடிஞ்சது அப்படின்னா, டெஃபினட்டாக அந்த பொருளை நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த புக்கு வந்து இ புக்காக தான் கிடைக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அமேசானில் லாகின் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணி கிண்டில் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் அதை வந்து ரீட் பண்ணிக்கலாம். டிஜிட்டலாக ரீட் பண்ணிக்கலாம். எந்த டிவைஸ்னாலும் அமேசானோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி அந்த புக்கை வந்து ரீட் பண்ணிக்கலாம். லைஃப் லாங் வந்து இந்த புக்கு வந்து உங்களோட டிஜிட்டல் லைப்ரரியில் கிண்டில் ஆப்பில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, இதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.